ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Rank list ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன உடனே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது சொல்லுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. உடனே இந்த வீடியோக்கு போகலாம். என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் உங்களோட T N E A online dot O R G website. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸை நான் செக் பண்ண சொல்லிட்டே இருக்கிறேன். ஓவரால் Rank listன்னு ஒன்று ரிலீஸ் ஆகும் நாளைக்கு. ரெண்டு விஷயம் ரிலீஸ் ஆகும். ஓவரால் Rank listன்னு ஒன்று ரிலீஸ் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்க லாகின் ஐடி, இந்த லாகின் பேஜில் போனீங்கன்னா login I D page, I D password கொடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து கம்யூனிட்டி ரேங்க், ஜென்ரல் ரேங்க், உங்க பேரு, கட் ஆஃப் எல்லாமே வந்துடும். செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்துடும், எல்லாமே வந்துடும். ஸோ அது பர்சனலி உங்க ரேங்க் பார்க்கறதுக்கு. ஓவரால் நீங்க எந்த இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழ்நாட்டில் ஃபுல்லா ஜென்ரல் அகாடமிக் ரேங்க் எதுல வரும்னா இந்த இடத்துல பிடிஎஃப் வந்து வரும். சரிங்களா? இந்த இடத்துல ப்ளூ கலர்ல இப்போ வந்திருக்கலாம், அந்த மாதிரி வரும். நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பிடிஎஃப் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இதுல என்னெல்லாம் Rank list வரும்னு நான் சொல்லிடுறேன். Rank list number one, general academic rank. சரிங்களா? அதுல ஓவராலா தமிழ்நாட்டில் எவ்வளவு பேருக்கு ரேங்க் இருக்கோ அது வந்துடும். அதுல என்னெல்லாம் இருக்கும்? கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும், உங்க பேர் இருக்கும், அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், ஜென்ரல் ரேங்க் இருக்கும் அண்ட் கட் ஆஃப் இருக்கும். கரெக்டா கட் ஆஃப் நாளைக்கு தெரிஞ்சிடும். சில பேர் கட் ஆஃப் எல்லாம் கால்குலேட் பண்ணியிருப்பா, தவறுதலாக கால்குலேட் பண்ணியிருந்தாலும் நாளைக்கு கரெக்டான ஒரு கட் ஆஃபா வரும். அது என்ன சார் தவறு? ஒரு point seven point seven five அந்த மாதிரிலாம் வரும் சில பேர்த்துக்கு. அது நாளைக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். கட் ஆஃப் தகுந்த மாதிரி community rank, general rank release ஆயிரும். சரி, இது கம்யூனிட்டி ரேங்க் முக்கியமா ஜென்ரல் ரேங்க் முக்கியமாங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். அதை நான் ஆல்ரெடி போட்டாச்சு பாருங்க. இதுல ஜென்ரல் ரேங்க் தான் நம்ம வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் எப்படி செக் பண்ணணும்னு ஒரு வாட்டி சொல்லிடலாம். இங்க லிங்க் வரும், ஜென்ரல் ரேங்க் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருந்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு தனியாக கவர்மெண்ட் அகாடமிக் ஜென்ரல் ரேங்க்னு வரும், அதுல நீங்க பாத்துக்கலாம். இது ரெண்டு விதம் முடிஞ்சு போச்சு. ஒருவேளை ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நீங்க இருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், எக்ஸர்வீஸ்மென், டிஃபரன்ஷியல் டிசேபிள் இருந்தீங்கன்னா மூணுத்துக்கும் தனித்தனி ரேங்க் வரும். மூணுத்துக்குமே செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் தனித்தனி ரேங்க் வரும். இன்கேஸ் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மூணுத்துக்கும் தனித்தனி ரேங்க் வரும். இது ஒரு வெரைட்டி. ஒகேஷனல் ரேங்க்னு ஒன்று வரும். அந்த ஒகேஷனல் ரேங்க் ஒரு ஆயிரம் பேர் இருப்பான், அவ்வளவுதான். அந்த vocational rank seven point five reservation ரேங்க்கும் வரும், அவ்வளவுதான். ஓகேவா? இதுதான் நாளைக்கு ரேங்கின் அணிவகுப்பு. ரேங்க் ஒவ்வொன்றுக்கும் பிடிஎஃப் வந்துடும். நீங்க எல்லாமே கிளிக் பண்ணி ஓவரால் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு பாத்திரலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ரொம்ப முக்கியம், இங்க கட் ஆஃப்னு போட்டிருக்கு. T N E A online dot O R G cut ஆஃப்னு போட்டிருக்கு. Rank list வந்த உடனே நீங்க என்ன பண்ணணும், பேனிக் ஆயிடக்கூடாது. எந்த ரேங்க்ல இருந்தாலும் சவாலா நிக்கணும். சரிங்களா? எந்த ரேங்க் இருந்தாலும் நில்லுங்க. கட் ஆஃபை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டேன். இப்போ எந்த ரேங்க்னு ஃபர்ஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. கட் ஆஃபோட ரேங்க் முக்கியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ரேங்க் தான் முக்கியம். அது ஏன்னு இப்போ நான் புரிய வைக்கிறேன் பாருங்க.
ஸோ இந்த மாதிரி ப்ரொசீட் கொடுத்துருங்க. இங்கே ஆல்ரெடி ரேங்க்கு கட் ஆஃப் பார்க்கறதுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன், இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த இடத்துல கட் ஆஃப்னு போட்டிருக்கு பாருங்க, அங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ரேங்க்ஸ்ன்னு மாற்றிக்கோங்க, கெட் டீட்டெயில்னு மாற்றிக்கோங்க. Get detail. So get detail பண்ணிங்கன்னா ப்ரொசீட் ஆயிருச்சு. இப்போ ரேங்க் வந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்று இதை நான் அன்னைக்கு காமிச்சிட்டேன். இது ஒவ்வொன்று அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்ல பயோமெடிக்கல்ல ஓசிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ரேங்க் வந்து கிடைச்சிருக்கு லாஸ்ட் இயருக்கு. ஐயாயிரத்தி நானூத்தி ஏழாவது ரேங்க்குக்கு பிசியில கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த ரேங்க் எல்லாமே ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. அதாவது இப்போ பிசியில ஒருத்தர் கிடைச்சிருக்குன்னா பிசி கம்யூனிட்டியில ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் ரேங்க் இருப்பான் பாரு அவனுக்கு, அந்த ரேங்க் தான் இங்க போட்டிருக்காங்க. பிசி கம்யூனிட்டி உள்ளவனுக்கு ஜென்ரல் ரேங்க்ல ஐநூத்தி ஐயாயிரத்தி நானூத்தி ஏழாவது ரேங்க் கிடைச்சிருக்கு. இதெல்லாமே ஜென்ரல் ரேங்க். இது நீங்க செக் பண்ணணும், நாளைக்கு வந்த உடனே செக் பண்ணணும். ஏன் செக் பண்ணணும்னு சொல்றேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா, இந்த ரேங்க் கிடைச்சிருக்குன்னு ஒரு ஐடியா. இங்க பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முப்பத்தி ரெண்டாவது ரேங்க் கிடைச்சிருக்குது ஓசிக்கு, பிசின்னு இருக்கும்போது எண்பதாவது ரேங்க் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொரு காலேஜா நீங்க பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இந்த காலேஜ் நேமு இல்ல district district wise district wise பார்க்கலாம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பார்க்குறேன், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க எல்லா காலேஜும் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஜிசிடி வந்துருச்சு கோயம்புத்தூர்ல. ஜிசிடியில சிவில் இன்ஜினியரிங்க்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டாவது ரேங்க் கிடைச்சிருக்கு பிசியில. அதுவே எஸ்சிஏக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ரேங்க் கிடைச்சிருக்கு. எஸ்டிக்கு பாருங்க ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சாவது ரேங்க் கிடைச்சிருக்கு. அதனாலதான் சொல்றேன், ரேங்கை பார்த்து பயப்படாதீங்க. ஓவரால் ரேங்க் நீங்க பின்னாடி இருப்பீங்க, நிறைய பேர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். உங்க கம்யூனிட்டி ரேங்க்னு ஒண்ணு வரும் பாருங்க, அதுல எவ்வளவு பேர் போட்டி நாளைக்கு அனலைசிஸ் பண்ணி சொல்றேன். கம்யூனிட்டி ரேங்க் ரொம்ப முக்கியம். எம்பிசி, பிசி, ஓசி, ஓசின்னு கூட விட்டுருங்க, அது open competition, open competition. S C, S C, S T, B C இவங்கள இதுல உங்களுக்குள்ள எவ்வளவு பேர் போட்டி இருக்கான்னு பாருங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ்லயும் எவ்வளவு பேர் போட்டி இருக்காங்கன்னு பாருங்க கம்யூனிட்டி ரேங்க்ல. ஜென்ரல்லையும் எவ்வளவு போட்டிக்கு இருக்கான்னு பாருங்க கம்யூனிட்டி ரேங்க்ல, சரிங்களா? நாளைக்கு அதுவே நான் அனாலிசிஸை போட்டுருவேன் நம்ம சேனல்ல. ஸோ அதை பார்த்துக்கிட்டு நீங்க வந்து எவ்வளவு பேர் போட்டிக்கு இருக்காங்கன்னு பாருங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் எம்பிசி கோட்டால நமக்கு வந்து இந்த ரேங்க் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனா நீங்க வெப்சைட்ல பார்க்கும்போது அது ஜென்ரல் ரேங்காக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நாளைக்கு Rank list ரிலீஸ் ஆகும்போது இதெல்லாம் தான் விஷயங்கள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து Rank list வந்த உடனே நாளைக்கு எவ்வளவு மணிக்கு வருதுன்னா பத்து மணிக்கு காலையில டான்னு வந்துருது. நம்ம அமைச்சர் பொன்முடி சார் அவர்கள் வந்து ரிலீஸ் பண்றாரு. அவரே அறிவிச்சிருவாரு, இரநூறுக்கு இரநூறு எவ்வளவு பேரு, எவ்வளவு பேர் நூத்தி தொண்ணூறுக்கு மேல இருக்காங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல எவ்வளவு பேரு, ஒகேஷன்ல எவ்வளவு பேரு, ஸ்போர்ட்ஸ் கோட்டால எவ்வளவு பேரு, எக்ஸ் சர்வீஸ் மேன்ல எவ்வளவு பேரு, டிஃபென்ஸ் டிசேபிள்டா எவ்வளவு பேரு, இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியா அவர் அறிவிச்சிருவார். மெயினான கேட்டகரி எல்லாமே அவர் சொல்லிடுவார். நாளைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் கவுன்சிலிங் பத்தி சொல்ல போறாங்க. நாளைக்கு பேட்டி எடுக்க போறாங்க அவரை. கவுன்சிலிங் பத்தி நாளைக்கு நியூஸ் கிடைக்கிறதுக்கு வெயிட் பண்றோம் நம்ம. வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நாளைக்கு ஒரு நியூஸ் கிடைக்க போகுது. மூணு ரவுண்டா நாலு ரவுண்டான்லாம் நாளைக்கு தெரிஞ்சிரும். அண்ட் பிளஸ் ரெண்டாவது சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் உங்களோட கவுன்சிலிங் டேட்டு, சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ நடக்கும், ரவுண்டு ஷெடியூல் எப்படி பிரியும், இந்த ரவுண்டு ஷெடியூல்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் வருது. அந்த ரவுண்டு ஷெடியூல் அந்த விஷயங்கள் எல்லாமே கவுன்சிலிங் அறிவிக்க வேண்டிய விஷயம் எல்லாமே நாளைக்கு தெரிய வரும்னு சொல்றாங்க. நாளை காலையில பத்து மணிக்கு டான் இருங்க. Rank list வந்த உடனே எப்படி பார்க்கணும், என்ன பார்க்கணும் நம்ம வீடியோலே வரும். அண்டு அனாலிசிஸ் வரும், எவ்வளோ பேர் உங்க கூட போட்டிக்கு இருக்காங்கன்னு அனாலிசிஸ் வரும். ஓசியில் எவ்வளோ பேர், பிசியில் எவ்வளோ பேர், எம்பிசியில் எவ்வளோ பேர், எஸ்சியில் எவ்வளோ பேர், எஸ்சியில் எவ்வளோ பேர், எஸ்டியில் எவ்வளோ பேர் வரும். உங்களுக்குள்ள எவ்வளோ பேர் வந்து போட்டின்னு பாருங்க. அப்பா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ எந்த கட் ஆஃப்ல இருந்து எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்கை மூடி ரவுண்டு பிரிப்பாங்கிறது ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து ஒரு ரேங்க் முடி ஒரு ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. அடுத்த ரேங்க்ல இருந்து ஒரு தோராயமா ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து பதினாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சாவது ரேங்க் முடி ஃபர்ஸ்ட் ரவுண்டு, பதினாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறாவது ரேங்க்ல இருந்து முப்பத்தி அஞ்சாவது ரேங்க் ஓடி செகண்ட் ரவுண்டு. இந்த மாதிரி ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் பிரிப்பாங்க. ஜென்ரல் ரேங்க் ரொம்ப அவசியம். ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் எல்லாமே நடக்கும். இதுவும் ஜென்ரல் ரேங்க் தான், இங்க வச்சு தான் நீங்க அனலைஸ் பண்ணணும். கம்யூனிட்டி ரேங்க் எங்க மேஜர் ரோல் பிளே பண்ணணும்னா உங்க அலாட்மெண்ட் ஆர்டர்ல நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு காட்டும். சாய்ஸ் ஃபில்லிங்ல இங்க ஓசி ஓசினா ஓப்பன் காம்படிஷன்ல சீட் இல்லைன்னா உங்க கம்யூனிட்டியில சீட் இருக்கான்னு காட்டும். அந்த ரெண்டுலயுமே சீட் இருந்தா நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓசியில இல்லைன்னா உங்க கம்யூனிட்டியில இருக்கும். அங்கதான் கம்யூனிட்டி மேஜர் ரோல் பிளே பண்ணணும். அப்போ ஓசியில உங்களுக்கு சீட் இல்லைன்னா பிசியில நீங்க எவ்வளவு இடம் பார்த்து கம்ப்யூட்டர் கொடுக்கும். ஆனா ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் கொடுக்கும். பிசியில நீங்க முன்னாடி இருந்தீங்கன்னா கிடைக்கும். அது மறைமுகமாக தான் ஒர்க் ஆகும். General community rank, general rank தான் சிஸ்டம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கம்யூனிட்டி ரேங்க்கும் முக்கியம்தான், ஜென்ரல் ரேங்க்கும் முக்கியம்தான். ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் எல்லாமே, சரிங்களா? கம்யூனிட்டி ரேங்க் போட்டிக்காக, உங்களுக்குள்ள எவ்வளவு போட்டின்னு பாக்குறக்காக ரொம்ப தெளிவா நான் இன்னொரு வீடியோல சொல்லியிருக்க பாருங்க. ஸோ நாளைக்கு வந்த உடனே இந்த விஷயத்த பண்ணுங்க. அண்ட் ரேங்க் வந்தோடனே என்கிட்ட புக் பண்ணவங்க எல்லாருமே ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் Rank list வந்த உடனே பேனிக் ஆக வேண்டாம். எப்படி செக் பண்ணணும்னு சொல்லிட்டேன், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். Rank list வந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, யாருக்கெல்லாம் சரியா வரலையோ கிரிவன்ஸ் ரீஅட்ரஸ் டிஎஃப்சி சென்டருக்கு போய் இது பண்ணிக்கலாம். விஷயங்களை ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போய் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ரேங்க் வரலன்னா போய் சரி பண்ணிக்கலாம். எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அண்ட் பத்து நாளுக்கு அப்புறம் தான், நல்லா கேட்டுக்கோங்க, இது முடிச்சு பத்து நாள் கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ் நான் சொன்ன பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸல் அது முடி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒன்றுமே நடக்காது. எல்லாமே குறை எதுவும் இருந்தால் டிஎஃப்சியில் தீர்த்து வைப்பாங்க. இருபதாம் தேதிக்கு மேலே தான் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிற டேட்டு நாளைக்கு தெரிய வரும், பார்க்கலாம். நம்ம அமைச்சர் பொன்முடி சார் அவர்கள் நாளைக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விஷயம் விஷயம் ஏற்றுக்கலாம். ஓகேவா? ஜென்ரல் ரேங்கை வச்சு எப்படி ஒரு கல்லூரியை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த வெப்சைட்லேயே தெரியுது. இந்த வெப்சைட்டை வச்சு நீங்கள் வந்து கணிச்சுக்கலாம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. ரேங்க் வந்தோடனே சொல்லுங்க, பார்க்கலாம். Thank you.